வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு தான் பார்க்க போகிறோம். தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டுகள் இலக்கியத்தில் அலகு ஏழு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அறநூல்கள் தொடர்பான செய்திகள், சரிங்களா? இதில் நம்ம ஏற்கனவே நாலடியார் பார்த்தாச்சு, நான்மணிக்கடிகை பார்த்தாச்சு. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா பழமொழி நானூறு வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் சோர்ஸு, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு, அப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல் என்ன கொடுத்துருக்காங்க, மூணுமே பார்த்துட்டோம்னா இந்த வீடியோஸ் வந்து ஓவர். சரி, நம்ம பார்க்கலாமா ஃபஸ்ட்டு வீடியோஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு? பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். பழமொழி நானூறு எங்கே இருக்குது அப்படின்னா செவன்த்து டே தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து இருக்குது, சரிங்களா? என்ன யூனிட் அப்படின்னா ஃபஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா நாகரிகம் தொழில் வணிகம் சொல்லிட்டு ஃபஸ்ட் இயரில் அதில் ஃபஸ்ட்டு டாபிக் விருந்தோம்பலில் நமக்கு அதை பற்றி கொடுத்துருப்பாங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கவர்மெண்ட் மெட்டீரியல் பிடிஎஃப் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை பார்க்கலாம். இப்போ நம்ம பழமொழி நானூறு கவர்மெண்ட் மெட்டீரியல் பிடிஎஃப் வந்து பார்க்குறோம், சரிங்களா? இப்போ என்ன பார்க்கலாம்? ஃபஸ்ட்டு ஆசிரியர் யார் அப்படின்னா மூன்றுரை அரையனார். இப்போ ஆசிரியர் பேர்லேயே வந்து அவரோட ஊர் என்ன, இயற்பெயர் என்னன்னு சொல்லி நம்ம ஈஸியாக பார்த்தலாம். மூன்றுரைன்றது அவரோட ஊர் பேர், அரையன்றது அவரோட இயற்பெயர், சரிங்களா? சரி, ஓகே. அவங்களோட காலம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பழமொழி நானூறுன்னு கொடுத்துருக்காங்க. நாலுக்கு அப்புறம் என்ன வரும்? அஞ்சு, சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டுக்காக. அப்போ அஞ்சாம் நூற்றாண்டு, சரிங்களா? அஞ்சாம் நூற்றாண்டு, சரிங்களா? அடுத்தது சமயம். சமயம் என்ன சமயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண சமயம், சரிங்களா? மூன்றுரை அரையனார். நம்மளை அரையும் போது சமமே இல்லாமல் அரைகிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சமயம் அப்படின்னா சமண சமயம், அஞ்சாம் நூற்றாண்டு, மூன்றுரை அரையனார். மூன்று தான் அவரோட, மூன்றுரை அப்படின்றது அவரோட ஊர் பேர், அரையன்றது என்னது அவரோட இயற்பெயர். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சா? ஈஸியாக வந்து நம்ம படிச்சிட்டோம், சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது பாருங்க, இதில் முப்பத்தி நாலு அதிகாரங்களும் நானூறு பாடல்கள் இருக்குது, சரிங்களா? மூன்றுரை அரையனார் நமக்கு தெரியும், சரிங்களா? அப்போ மூணுக்கு அப்புறம் நாலுன்னு தெரியும், ஓகேவா? முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நாலு, அப்புறம் ரெண்டு ஜீரோ, நாலு அப்படியே இங்கே போட்டு நானூறு பாடல்களை கொண்டது, மறக்கவே கூடாது, சரிங்களா? மூன்றுரை அரையனார், மூன்றுரைன்றது அவரோட ஊர் பேர், அரையன்றது அவரோட இயற்பெயர். காலம் என்ன சொன்னேன்? அஞ்சாம் நூற்றாண்டுன்னு சொல்லி சொன்னேன். சமயம் எல்லாத்தையும் சமமாக தான் அரைவாங்கன்னு சொல்லி சொன்னேன், சரிங்களா? அடுத்தது எத்தனை அதிகாரம் அப்படின்னா முப்பத்தி நாலு அதிகாரம். மூன்றுரைனால மூணுக்கு அடுத்தது நாலு, பாடல்கள் நானூறு பாடல்களை கொண்டது. இப்படி தான் நீங்கள் வந்து படிக்கும்போது ஷார்ட்கட் வச்சு படிக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் அதிகாரம் படிப்பீங்க, கண்டிப்பாக மறந்துப்பீங்க, சரிங்களா? அடுத்தது பாருங்க, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் வரலாற்றை மிகுதியாக தரும் நூல் பழமொழி நானூறு, சரிங்களா? வரலாறு வந்து எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னா பழமொழி நானூறுல தான் அதிகமாக இருக்குது. இந்த ஒரு பாயிண்ட் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? பழமொழி நானூறு அப்படின்னா எது எதை சொல்லுது அப்படின்னா, ஓகேவா, பழமொழி நானூறு எதை சொல்லுது? உலக வரலாற்றை மிகுதியாக இருக்கிற ஒரு நூல் தான் என்ன அப்படின்னா பழமொழி நானூறு, சரிங்களா? பழமொழி நானூறு இன் பெயர் என்ன அப்படின்னா உலக வசனம் முதுமொழி. முதுமொழின்னு சொல்லுவாங்க, உலக வசனம்னு சொல்லுவாங்க, மறக்கவே கூடாது. இவ்வளோ தாங்க பழமொழி நானூறுல டேட்டா. சரி, ஓகே. நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாமா?
இங்கே கொஞ்சம் மேற்கோள்கள் கொடுத்துருக்காங்க, இதையும் வந்து நம்ம பார்த்துட்டு போயிடலாம். அடுத்து பாருங்க, அரையன் என்ற சொல் அரசனை குறிக்கும் அல்லது குடிப்பெயராக இருக்கலாம். சரிங்களா? அரையன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசனை குறிக்குமா இல்லைன்னா குடிப்பெயராக வந்து இருக்கலாமா? அவரோட இயற்பெயர் சொன்னோம் இல்லையா, அரையன். அரையன்றது அரசரோட பேரு, இல்லைன்னா குடிப்பெயராக வந்து இருக்குன்றாங்க. ஒவ்வொரு பாடலையும் பார்த்தீங்கன்னா பழமொழி பழமொழி நானூறுனாலே ஒவ்வொரு பாட்டிலையும் ஒரு பழமொழி வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பழமொழி நானூறுல சங்ககால மன்னர்கள், புலவர்கள், வேந்தர்கள் பற்றிய குறிப்புகள், புராண இதிகாச நிகழ்ச்சிகளை கொண்ட கால கண்ணாடியாக வந்து பழமொழி நானூறு வந்து இருக்கு அப்படின்றாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நீதி நூலில் திருக்குறள் பார்த்தோம், ரெண்டாவது நாலடியார் பார்த்தோம். சரிங்களா? மூணாவது நீதி நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு தான். சரிங்களா? புகழ்பெற்ற நூல் திருக்குறள், நால் நாலடியார், அதுக்கப்புறம் மூணாவது புகழ்பெற்ற நீதி நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம பழமொழி நானூறை தான் சொல்லுவோம். தொல்காப்பியர் பழமொழி நானூறு என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா முதுச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தொல்காப்பியரோட இயற்பெயர் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது பாருங்க. கிரண தூதுமா கிணியர். ஓகேங்களா? கிரண தூதுமா கிணியர். அகத்தியரின் பனிரெண்டு சீடர்கள் எழுதிய நூல் தான் பன்னிரு பாட்டியல் அல்லது பன்னிரு படலம். சரிங்களா? அகத்தியரின் பனிரெண்டு சீடர்கள் எழுதிய நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பன்னிரு பாட்டியல் இல்லைன்னா பன்னிரு படலம். ஓகே, இதுல ஒண்ணுமே இல்லை. அரையன் என்ற சொல் யாரை குறிக்கும்னா அரசனை குறிக்கும், இல்லைன்னா குடிப்பேரா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. பழமொழி நானூறுனாலே பேசிக்காக ஒரு பழமொழி வந்து இருக்கும் அந்த பாட்டில். இதுல வந்து இந்த நூல் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகள் இருக்கு, புராண இதிகாச நிகழ்ச்சிகள் இதெல்லாம் இருக்கிற மாதிரி இந்த நூல் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீதி நூல் திருக்குறள், ரெண்டாவது என்ன அப்படின்னா நாலடியார், மூணாவது நீதி நூல் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பழமொழி நானூறு. தொல்காப்பியர் பழமொழி நானூறு என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா முதுச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. சரி, தொல்காப்பியரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரண தூமாக்கினியர். ஓகேவா? ஓகே. அகத்தியரோட பன்னிரெண்டு சீடர்கள் எழுதிய நூல் தான் என்ன அப்படின்னா பன்னிரு பாட்டியலும் பன்னிரு படலமும். சரிங்களா? இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேற்கோள் பாருங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தம் வேயாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல் ஒன்றிலோ மூன்றிலோ இல். இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டிலையும் ஒரு பழமொழி வந்துச்சுனாலே அது பழமொழி நானூறு தான். அடுத்தது எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. அணியெல்லாம் ஆடையின் பின் கடன் கொண்டும் செய்வார் கடன் கற்றலின் கேட்டலே நன்று. இதுவும் பழமொழி நானூறு தான். அடுத்தது பாருங்க, தனிமரம் காடாதல் இல் ஒன்றிலோ, இந்த இல்லுன்ற வார்த்தை வந்து வந்திருக்கும். அடுத்தது திங்களை நாய் குரைத்ததற்று நிறைக்குடம் நீர்த்ததும் பல் இல் நுணலும் தன் வாயால் கெடும் பாம்பறியும் பாம்பின் கால். சரிங்களா? பாம்பறியும் பாம்பின் கால். ஒவ்வொரு பாட்டிலையும் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு பழமொழி வந்து இடம் பிச்சிருக்கும். சரிங்களா? அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பழமொழி நானூறு. எக்ஸாம்பிளுக்கு இந்த பாட்டெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது பாட்டை படிச்சு ஏதாவது ஷார்ட்கட் கூட வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸ்கூல் புக்கில் விருந்தோம்பல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
தமிழரோட பண்பாட்டு கூறுகளில் ஒன்று தான் என்ன அப்படின்னா விருந்தோம்பல் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்றாங்க. தம் விருந்தோம்பல்னா தமக்கு இல்லைனாலும் என்ன பண்ணுவாங்கன்னா விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் வந்து பேசுது. கடையெழு வள்ளல்களில் ஒருவர் தான் யார் அப்படின்னா பாரி. பாரியோட புதல்வர் பாணர்களுக்கு புதுமையான உணவளித்த செய்தியை கூறும் பாடலை வந்து நம்ம அறிவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது என்னன்னா மழையே இல்லாமல் கஷ்டப்படுற மழையே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. அப்போ என்னன்னா பாரியோட மகள் அங்கவை சங்கவை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த பொன் உலையில நீரிட்டு கொடுத்துருப்பாங்க. அதை தான் இந்த பாட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. பார்க்கலாமா? மாறி ஒன்று இன்றி வறண்டிருந்த காலத்துக்கும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினால் ஒன்று ரா மூன்றிலோ இல். சரிங்களா? விருந்தோம்பல் ஆசிரியர் யார் அப்படின்னா மூன்றுரை அரையனார். சரிங்களா? பாட்டில் என்ன சொல்லியிருப்பாங்க பாருங்க. மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளான அங்கவை சங்கவை ஆகியோருடன் பாணர்கள் வந்து இறந்து நிற்கிறாங்க. சரிங்களா? ஓகேவா? மழையே வரல. அப்போ பாரியோட மகள் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கவை சங்கவை. இவங்க கிட்ட வந்து மழை வந்து வேணும் அப்படின்னு சொல்லி யார் வந்து இறந்து நிற்கிறாங்க? பாணர்கள் வந்து இறந்து நிற்கிறாங்க. சரிங்களா? பாரியோட மகளிர் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா உலை நீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருளேதும் இல்லாத வீ பொருளேதும் இல்லாத வீடு ஏதும் வந்து இல்லை அப்படின்றாங்க. இதை இந்த பாட்டில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா என்ன பழமொழி வந்திருக்கு? ஒன்றுரா மூன்றிலோ இல், இந்த பழமொழி வந்து வந்திருக்கு. அப்போ ஒன்றுமில்லாத வீடு எதுவுமே இல்லை அப்படின்னு தான் இதுக்கு வந்து பொருள். சரிங்களா? சரி, சொல் பொருள் பார்க்கலாமா? சொல் பொருள் பாருங்க. மாறி அப்படின்னு என்ன? மழை. வறண்டிருந்த அப்படின்னா மழையே பெய்யாம வறட்சியா இருக்கு. அடுத்து புகவாக அப்படின்னா உணவாக. யாரு வந்து கொடுக்குறா நமக்கு? பாரியோட மகள் அங்கவை சங்கவை தான் நமக்கு வந்து உணவு வந்து கொடுக்குறாங்க. மடமகள் அப்படின்னா இளமகள். நல்கினால் அப்படின்னா கொடுத்தாள். மூன்றில் அப்படின்னா வீட்டின் முன்னிடம், இங்கு திண்ணைன்னு சொல்லி சொல்லுவாங்க. வீட்டை வந்து குறிக்கும். சரியா? சரி, நூல் குறிப்பில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? பழமொழி நானூறு. நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னா மூன்று என்ன, இது நமக்கு தெரியும். காலம் வந்து அங்கே வந்து அஞ்சாம் கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து நான்காம் நூற்றாண்டுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ எது கரெக்டுன்னு தெரில. உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பழமொழி நானூறு நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் தான். சரிங்களா? ஓகே. பழமொழி நானூறு ஆசிரியர் மூன்று இறைனார். இவரோட காலம் மட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நாலு அஞ்சான்னு சொல்லி எனக்கு செக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். சரி, ஓகே. பழமொழி நானூறு எந்த நூல்களில் ஒன்று? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒவ்வொரு பாட்டிலையும் ஒவ்வொரு பழமொழி வந்து வந் இருக்கும். அதனால இதை வந்து பழமொழி நானூறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஓகே. இவ்வளோதான் இதில் வந்து டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்துருப்பாங்கன்னா புக் பேக் தான். மரம் வளர்த்தால் டேஸ் பெறலாம். மரம் வளர்த்தா நம்ம என்ன பண்ணலாம்? மாறி மழை வந்து பெறலாம். அப்போ இது வந்து வரும். நெக்ஸ்ட் பாருங்க, நீர் உலையில் என்னும் சொல்ல நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா நீர் கூட்டல் உலைன்னு எழுதுவோமா? ஓகே. நெக்ஸ்ட் மாறி கூட்டல் ஒன்று. இதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்? மாறி ஒன்றுன்னு சொல்லி பிரித்து எழுதுவோம். சாரி, சேர்த்து எழுதுவோமா? ஓகே, அவ்வளோதான்ப்பா. இதில் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஷின் பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். சரிங்களா? ஓகே.
பழமொழி நானூறில் இது வரைக்கும் எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கேள்விகள், சாரி பதினாறு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. என்ன அந்த கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? சரி ஓகே பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினாள் பழமொழி நானூறு. புகவா அப்படின்னா என்ன நம்ம பார்த்தோமா இல்லையா? ஸ்கூல் புக்கில் சொல் பொருள் பார்த்தோமா? அப்போ புகவானா என்னன்னு நம்ம பார்த்தோம், உணவு. அந்த பாட்டில் ஒன்றுமே இருக்காது, நீர் இல்லாமல் மழை இல்லாமல் வந்து மக்கள் வரன்னு நிற்கிறாங்க. அப்போ பாணர்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போயிட்டு பாரியோட மகள் கிட்ட அங்கவை சங்கவை கிட்ட கேட்குறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இதில் வந்து போட்டு தருவாங்க, நீர் உலையில பொன் வந்து இட்டு தருவாங்க. அதை தான் இந்த பாட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுதான் என்ன சொல்கிறாங்க, புகவா அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா உணவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்போ நூல் கொடுத்துட்டு ஆசிரியர் பேர் என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? திருக்கடுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாதனா. இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்லிட்டா, கடுகு போடும்போது நல்லா வந்து பொரியணும். அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா பொரியணும். அப்போ நல்லாதனார். ஆச்சார கோவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஆச்சாரமாகவே இல்லைன்னா வாய் ரொம்ப நிறையா பேசுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பெருவாயின் முல்லையார். ஓகேவா? பழமொழி நானூறு அப்படின்னா உங்களுக்கே தெரியும், மூன்று ரெண்டு இதுவுமே நீங்கள் போட்டுருவீங்க. சரிங்களா? அடுத்தது சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம். சரிங்களா? காரி ஆசான். ஓகேங்களா? நம்ம ஒரு ஏதாவது ஒரு மூலம் வந்துருச்சுன்னா நம்ம ஆசான் கிட்ட போய் சரி பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாமே ஷார்ட்கட்டுக்காக தான். ஓகேவா? ஓகே, இது ஈஸியாக உங்களுக்கு ஞாபகம் வந்துரும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பாருங்க, கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்னும் கருமத்தை பாடலை பாடிய சங்க புலவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று தான். இப்போ இதெல்லாம் நமக்கு தெரியாது. சரிங்களா? இப்போ இதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்போ இந்த கொஷின்ஸ் எப்படி நமக்கு தெரியுது? ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கும்போது தான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கேள்வி வந்திருக்கு. ஸ்கூல் புக்கில் இதை நம்ம படிக்கல. அப்போ நம்ம ஆப்ஷன் பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா நம்ம படித்தா மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். சரிங்களா? அப்போ கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே அப்படின்ற கருத்தமைந்த பாடலை பாடிய சங்க கால புலவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூன்றுரை அரையனார் தான். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, களவழி நாற்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? பொய்கையார். கைநிலை அப்படின்னா புல்லல் அடங்கனார். கார் நாற்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணங்கூத்தனார். பழமொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றுரை அரையனார். சரிங்களா? நூல் கொடுத்துட்டு என்ன அதோட நூல் ஆசிரியர் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது இதெல்லாமே நீங்கள் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் நூல் நூல் ஆசிரியர் படிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி எட்டு தொகை நூலில் நூல் நூல் ஆசிரியர், பதினெண்டு கீழ்கணக்கு நூலில் அறநூல்கள் என்ன, புறநூல்கள் என்ன, அகநூல்கள் என்னன்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து பாருங்க, அருமோ நரி நக்கிற்று என்று கடல் இதில் பயின்று வந்துள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருமோ நரி நக்கிற்று என்று கடல். சரிங்களா? இதில் ஒரு பழமொழி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் இது வந்து பழமொழி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்க, இதில் எந்த நூல் வந்து வந்திருக்கு அப்படின்னா பழமொழி. நெக்ஸ்ட் பாருங்க, ஆற்றுணா வேண்டுவது இல். இப்பழமொழியில் உள்ள ஆற்றுணா என்பது பொருள் என்ன அப்படின்னா வழிநடை உணவு. ஆற்றுணானா என்ன? ஆற்றுணானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழிநடை உணவு. மேட்ச் கொடுத்துருக்காங்க பாருங்க. சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் யார் அப்படின்னா காரியாசான். திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர், இதுவும் போட்டுருவீங்க. பழமொழி நானூறு மூன்று ரெண்டா ஏலாதி கதி கணித மேதாவியார். ஓகேங்களா? சிறுபஞ்ச மூலம் காரியாசான் தெரியும். திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். பழமொழி நானூறு மூன்று ரெண்டார் ஏலாதி அப்படின்னா கணித மேதாவியார். ஓகேவா? நெக்ஸ்ட், கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என்று கூறும் நூல் என்ன அப்படின்னா பழமொழி நானூறு.
கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேணாம் அப்படின்ற சொல்கிற நூல் என்ன அப்படின்னா பழமொழி நானூறு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பொருத்தமான பழமொழியை கண்டறி. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னா என்னது? ஆற்றுனா வேண்டுவது இல். சரிங்களா? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னா ஆற்றுனா வேண்டுவது இல். என்னது? நம்ம அங்கே பார்த்தோமே, தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? மூன்றுரை அரையனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அரையனார் என்ற சொல்லின் பெயர் என்ன? அரசன். நம்ம பார்த்தோமா? ஒன்று அரசன் குறிக்கும், இல்லைன்னா அவரோட குடி பெயராக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? அப்படியே கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம ஒரு டேட்டா படிக்கும்போது தெளிவாக வந்து படிச்சுக்கணும். சரிங்களா? ஆற்றுனா வேண்டுவது இவ்வடியோட பொருள் என்ன அப்படின்னா கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். சரிங்களா? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம், அதோட பொருள் என்ன? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். சரிங்களா? இதே தான் கேட்குறாங்க பாருங்க. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என குறிப்பிடும் இலக்கியம் என்ன அப்படின்னா பழமொழி நானூறு. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என குறிப்பிடும் இலக்கியம் என்ன? பழமொழி நானூறு. சரிங்களா? நெக்ஸ்ட் தொடர் கொடுத்துட்டு அதோட நூலோட பொருத்த சொல்றாங்க. பொருத்தலாமா? ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னா பழமொழி. ஆற்றுனா வேண்டுவது இல்னா பழமொழி. நாய்க்கால் சிறுவிரல் போல நன்கணியராயினும் ஈக்கால் படிச்சோமா? நம்ம எதுல படிச்சோம்? நாலடியார்ல வந்து படிச்சோம். சரிங்களா? நாயோட கால் விரல்கள் வந்து எப்படி நெருக்கமா இருக்கோ அதே மாதிரி நமக்கு நெருக்கமா இருக்க நண்பர்கள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. தூரத்துல இருக்கவங்க வந்து தான் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படியேப்பட்ட நட்பை தான் வந்து நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல நாலடியார்ல சமண முனிவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? மனைக்கு விளக்கம் மடவாள், இதுல என்னது அப்படின்னா நான்மணி கடிகை. என்னது நான்மணி கடிகை என்ன சொல்லியிருப்பாங்க? மனை மனைக்கு விளக்கம் மடவாள்னா ஒரு குடும்பத்துக்கு விளக்குன யார் அப்படின்னா பெண்கள் தான். சரிங்களா? அந்த பெண்களோட பிள்ளைகள் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கல்வியை வந்து கொடுக்கணும், அதுதான் வந்து நல்ல எண்ணங்களே அப்படின்னு சொல்லி இதுல நான்மணி கடிகையில சொன்னாங்க, நம்ம பார்த்தோம். அன்பின் வலியது உயர்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள்ல வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே. அதே மாதிரி ஒரு லைனை பார்க்கும்போது அந்த கதை வந்து நமக்கு கண்டிப்பாக ஞாபகம் வந்துடணும். அப்படின்னா தான் நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சிட்டு படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து வரும். அடுத்தது பொருத்தமான பழமொழியை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கற்றாரை கற்றாரே காமுறுவர். சரிங்களா? அப்படின்னு என்னன்னா பாம்பு அறியும் பாம்பின் கால். இது நம்ம பார்த்தோம். அந்த என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம அந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் பிடிஎஃப்லேயே இது கொடுத்துருந்தாங்க. கற்றாரை கற்றாரே காமுறுவர் அப்படின்னா அதுக்கு பாருங்க, அதுக்கான பழமொழி என்னன்னா பாம்பு அறியும் பாம்பின் கால். சரிங்களா? நெக்ஸ்ட் பொருத்தம் இல்லாத இணைய தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. முல்லைப்பாட்டு அப்படின்னா மதுரை காஞ்சி, ஓகே. இன்னா நாற்பது அப்படின்னா பட்டினப்பாலை, இது வந்து தப்பு. நெக்ஸ்ட் இந்நிலை அப்படின்னா பழமொழி. அதுக்கப்புறம் தமிழ் மறை அப்படின்னா நான்மணி கடிகை. இது நான் போன வீடியோஸ்லேயே கேட்டேன், யாருமே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணல. இந்த டைம் ஆச்சும் பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் யூனிட் எயிட்ல என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். புலமிக்கவரை புலமை தெரிதல் புலம் மிக்கவரே புலனாம் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, புலம் மிக்கவரை புலமை தெரிதல் புலம் மிக்கவரை புலாணம் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள. இதுல ஒரு பழமொழி வந்திருக்கு. ஓகேங்களா? மேலே ஒரு சொல்லியிருக்காங்க, கீழே சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து பழமொழி வந்து வந்திருக்கு. அப்போ இது பழமொழி நானூறு. ஓகேவா? ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ப்ளே ரிமைனிங்ஸ் வீடியோஸ் வேணும்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.